Hi friends, welcome back to Unavemarundhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முலாம்பழத்தின் மருத்துவ குணங்கள் இவைதான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முலாம்பழமானது பொதுவாக நாம் அதிக அளவில் விரும்பி சாப்பிடும் பழங்களில் ஒன்றாக இருப்பதில்லை. மிகவும் மலிவான விலையில் விற்கும் இந்த முலாம்பழத்தின் மருத்துவ குணங்கள் குறித்து தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முலாம்பழம் வெயில் காலங்களில் அதிக அளவு மக்களால் விரும்பி வாங்கப்பட காரணம் அது உடல் சூட்டினை தணித்து உடலுக்கு குளிர்ச்சினை ஏற்படுத்துவதால் தான். மேலும் முலாம்பழமானது சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான சிறுநீர் போகும்போது எரிச்சல், நீர்க்கடுப்பு போன்றவற்றிற்கு தீர்வாகவும், கர்ப்பிணி பெண்களுக்கு முலாம்பழத்தை கொடுத்தால் கரு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மேலும் முலாம்பழமானது மூல நோய்க்கு சிறந்த தீர்வாக இருக்க செய்கிறது. மேலும் மலச்சிக்கல், வயிற்றுவலி, செரிமான பிரச்சனைகள், பசியின்மை போன்றவற்றிற்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது. மேலும் முலாம்பழமானது நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை மேம்படுத்தி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்க செய்யவும் செய்கிறது. முலாம்பழம் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதாகவும் கல்லீரலை சுத்தம் செய்வதாகவும் உள்ளது. மேலும் முலாம்பழம் அல்சர் எனும் வாய்ப்புண், குடல் புண் போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க உணவே மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.